கோடி பிரம்மாண்ட நாயகா, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா, எங்க ஆதியான சக்தி உள்ள ஐயனாரப்பா, எங்க ஆதியான எங்க சக்தி உள்ள ஐயனாரப்பா, உனக்கு ஏரி பெரிய ஏரி எங்க ஐயனாரப்பா, உனக்கு இருகரையும் பொன்னேரி. ஏரி பெரிய ஏரி எங்க ஐயனாரப்பா, உனக்கு இருகரையும் பொன்னேரி. அந்த பொன்னேரி கரை மேல நீ போட்டதொரு ஆசானம். இவன் ஆசானகாரனடா, இவன் மாசானகாரனடா. ஏ ஆதியான எங்க சக்தி உள்ள ஐயனாரப்பா, உனக்கு ஆதியில சொன்னபடி உனக்கு தேதியில பூசையின்னு, உனக்கு ஆதியில சொன்னபடி உனக்கு தேதியில பூசையின்னு, உனக்கு வட்ட தலவாக்கு ஐயனாரப்பா, உனக்கு வடிவெறிஞ்ச பூணூலு, உனக்கு செண்டு தலவாக்கு எங்க ஐயனாரப்பா, உனக்கு சிவனெறிஞ்ச பூணூலு. இவன் பூணூலு காரனடா, இவன் பூலோகம் தரித்தவனா. ஏ ஆதியான எங்க ஐயனாரப்பா, உன்னை வரிந்தி அழைக்கும் போது நீ வண்ணமுகம் வர வேணும். உன்னை கூப்பிட்டு அழைக்கும் போது நீ என்ன முகம் இருந்தாலும் உன்னை பூச முகம் பார்த்து நீ புறப்பட்டு வர வேண்டும். இந்த வெண்கல பம்பையில விளையாடி வர வேண்டும். இந்த காவி.